எல்லாருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுனது அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசிய ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரும் கூட நிப்பேன் தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்ல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது சரி அதை விடுவோம் நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கு திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம் அதை இங்கே உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனை நான் உங்களோட உறுதி அனுப்பேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்மள ஆண்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன் இதை நான் சொல்லலன்னு வைங்களேன் இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க சரி நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க